நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்க the world of the married Korean series எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம ஹீரோவுடைய கேரக்டர் நேம் லீ டாஹோ, நம்ம heroine character name Ji Sun Oh. இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் அண்ட் ஒய்ஃப். ஒரு பையனும் இந்த தம்பதிக்கு இருக்காங்க. சீரீஸுடைய கதை என்னென்னா, நம்ம ஹீரோ வேற ஒரு பொண்ணோட இல்லீகல் அஃபேர் வச்சுருப்பாரு. ஆரம்பத்தில் சந்தேகப்படுற ஹீரோயின் வேற ஒரு பொண்ணை கொண்டு வந்து நம்ம ஹீரோவை ஸ்பை பார்க்க வைக்க ஒரு கட்டத்தில் அதிகாரப்பூர்வமாகவே தெரிஞ்சிருது இது உண்மைதானே. இதன் பிறகு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட நடக்கிற சம்பவங்கள், இதனால் ரெண்டு பேரோட தொழில்கள் நடக்கக்கூடிய சிக்கல்கள் தான் மொத்த சீரீஸ். ஹீரோ, ஹீரோயின், இவங்களுடைய பையன், ஹீரோவுடைய கள்ள காதலின்னு இந்த நான்கு கேரக்டர்ஸை வச்சு தாங்க மொத்த கதையுமே நகரும். ஸோ ஸ்டோரி டெவலப்மெண்ட்டுமே பார்த்தா பொறுமையாக தான் நகரும். நான்கு கேரக்டர்ஸை மட்டுமே திரும்ப திரும்ப காட்டுறது ப்ளஸ் ஸ்லோவான ஸ்டோரி டெவலப்மெண்ட்லாம் சில பேருக்கு போர் அடிக்கவும் செய்யும். அங்கங்கே சின்ன சின்ன ட்விஸ்டெல்லாம் வரும், அதெல்லாம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. த்ரில் இருக்குது, எமோஷன்ஸ் இருக்குது, ரெவெஞ்ச் இருக்குது, க்ரைம் இருக்குது, ரொமான்ஸ்னு எல்லாமே கலந்து நேர்த்தியாகவே எடுத்திருக்காங்க. எனக்கு இந்த சீரீஸில் ரொம்ப பிடிச்சது பிஜிஎம் தான். வெரைட்டியாக போட்டிருக்காங்க. குறிப்பாக டென்ஷன் பில்ட் ஆகிற சீன்லலாம் பிஜிஎம்மை தெறிக்க விட்டுருக்காங்க. கடைசி நாலஞ்சு எபிசோட்ஸ்லாம் பார்க்கலாம், ஆனால் பொறுமை ரொம்ப வேணும். ஏன்னா அந்த நாலஞ்சு எபிசோட்ஸுமே ரொம்ப எமோஷனாக தான் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸ் இருக்குது. நான் இந்த சீரீஸ்க்கு ஃபைவ்க்கு four point zero seven rating கொடுக்குறேன்.